சாமியோ தாய்வானில் ஒரு காலம் இருந்த இரண்டு பையன்கள் கோயிலாடி மாதிரி அந்த ஆல்கஹால் அடிக்க போய் சிட்டிங். ஆரம்பிக்கும் முன்னாடி எல்லாம் சரியிருந்தா பின்னே இருவருக்கும் ஒரே பொண்ணு மேல கண்ணு பட்டிருச்சு. பொண்ணு ரெண்டு பேரையும் லைக் பண்ற மாதிரில்லையா இருந்தாலும் இந்த ரெண்டு பையன் ஸ்டூல் கிளப்பதுக்கு ஏத்த பதிவான கதைய கேளு. அப்படி என்ன பண்ணாங்கன்னா காம்படிஷன் வச்சுக்கிட்டாங்க. ஆனா அது சிம்பிள் ராக் பேப்பர் சிசர்ஸ் இல்ல, டைரக்ட் இருவரும் தங்களோட ஸ்கூட்டர்ல எட்டி பாத்துக்கிட்டாங்க. ஸ்பீட் அப்படி கிட்டத்தட்ட எண்பது கிலோமீட்டர். என்ன சாட் கவுண்டர் ரெண்டு பேரும் அடி பார்த்து மாறி ஸ்ட்ரெயிட் ஹெவன் போயிட்டாங்க. அவுஸ்திரேலியால ஒரு மனுஷன் பார்ட்டி முடிச்சு வீட்டுக்கு வந்தப்போ ஹவுஸ் கீ மிஸ்ஸி. ஜன்னல் வழியா உள்ள நுழைய முடிவு பண்ணிக்கிட்டார். ஓங்கி ஒரு டைவ் போட்டாரு. ஆனா அட்டகாசமாக உள்ள இருந்தபோது டேப் திறந்தாச்சு. அவர் டிரான் ஆயிட்டாரு. காலையில் போலீஸ் வந்து அவரோட பின்ன ஜேப்பில கீ கிடைச்சது. அங்கிலாண்டிலும் ஒரு குறும்பு தான். ஒரு மனுஷன் ஸ்ஃபோப்ல வாங்கியதை ராக்கெட் போல ராக்கெட் பயன்படுத்த துடிச்சு தவறாக ரிவர்ஸ் போட்டுக்கிட்டார். இது அப்படியே எக்ஸ்ப்ளோட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அவருக்கு அது ஒரு முழுசா ராக்கெட் சயின்ஸ் ஆயிடுச்சு. புளோரிடல ஒரு நாடக காட்சி. புரட்சி செய்ய தொடங்கின ஒரு வீரர் லிஃப்டிங் பிரிட்ஜ் பார்த்து சேலஞ்ச் பண்ணிக்க முடிவு செய்தார். பட் வைல் ஃப்ளையிங் ஹை, ஓஹோ, அந்த கார்ட்ரெயில் அடிச்சிட்டு கிடாரும் படுத்திக்கிட்டார்.